ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் டிஎன்பிசிக்காக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கான ஒரு சேலஞ்ச், ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து MAY MONTH இருக்குது, அப்புறம் ஜூன் மந்த் இருக்குது, அவ்வளோதான், ஓகேங்களா? ஜஸ்ட்டு 2 மந்த்து தான் இருக்குது. ஸோ அந்த 2 மந்த்லேயும் நம்ம வந்து கன்சிஸ்டன்சியாக படிக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு டிப்பு, ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, இது மாதிரி ஒரு நோட் போட்டுக்கோங்க. நோட்னாலும் ஓகே. அதுக்கப்புறம் ஒரு பேப்பரில், A4 size பேப்பரில் கட் பண்ணி நீங்கள் ஏதாவது ஒரு பிளேஸில், முக்கியமான பிளேஸில் நீங்கள் பேஸ்ட் பண்ணியிருந்தாலும் ஓகே, ஓகேங்களா? இப்போ இந்த MAY MONTH சேலஞ்சில் வந்து நம்ம வந்து கன்சிஸ்டன்சியாக படிக்க போகிறோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதாவது டாபிக்ஸ் வந்து எழுதிக்கோங்க. அதாவது என்ன டாபிக் அப்படின்னா, நீங்கள் இப்போ வந்து ஒரு வேளை நீங்கள் கிருஷோபா அகாடமி எதை ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னா, என்னென்னலாம் படிக்க போகிறேன் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. இதுதான், இது ஃபுல்லாக நான் டெய்லி நான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. இப்போ நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, தமிழில் எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், டெய்லி டெஸ்ட்டில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஒரு கொஸ்டின் எடுத்து 100 மார்க்ஸுக்கு போடணும். அதை நான் ஒரு வேளை முடிச்சிட்டேன் அப்படின்னா அதை வந்து நான் டிக் பண்ணணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தமிழில் யூனிட் 1 இருக்குல்ல, இலக்கணம், அதை நான் படிக்கணும். ஸோ படிச்சுட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னா அதை டிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து யூனிட் 7, அதில் என்ன முடிச்சிருக்கணும் அதை டிக் பண்ணணும். படித்து முடிச்சுட்டு டிக் பண்ண டிக் பண்ண டிக் பண்ண ஒரு நாள் இந்த 15 டேஸ் வந்து இது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும்போது உங்களுக்கு ஒரு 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 எனர்ஜி வரும் பாருங்கள். ஸோ அடுத்து வந்து அடுத்து படிக்க போகிற மந்த்து வந்து செம்மையாக படிக்க ஆரம்பிச்சிருவீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து மேக்ஸில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நோட் 1, நோட் 2. நோட் 1 என்னது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ER தங்கமுத்து சார் இருக்காங்களா, ஸோ அவங்களோட இதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி என்னோடய நோட்டில் வந்து ரைட் பண்ணுறதுக்கு ஒரு நோட்டு. இன்னொன்று என்னது அப்படின்னா, அதை வந்து ஈவினிங் அல்லது நைட் வந்து டெஸ்ட்டு போட்டு பார்ப்பேன். அன்றைக்கி என்ன இதை நான் பார்த்தேனோ அதை வந்து டெஸ்ட்டு போட்டு பார்த்துருவேன், ஓகேங்களா? இதுக்கு ஒரு நோட்டு. இதை ரெண்டையும் முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கு ஒரு டிக்கு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து என்ன, ஜிகேக்கு வந்து ஒரு புக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்கேன், அது இன்னும் வரல. ஸோ சப்போஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த புக்கை வந்து புக் வைஸாக நான் என்ன பண்ணுவேன், படிக்க ஆரம்பிச்சிடுவேன், ஓகேங்களா? ஸோ படிச்சிட்டேன் அப்படின்னா டிக்கு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கிருஷோபா வீடியோஸில் வந்து நமக்கு உயிர்நாடி லெசன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி அவங்க ஏதாவது வித்தியாசமான, அதாவது கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் சயின்ஸ், இதுக்கெலாம் PDF கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை நான் ஒரு வேளை அன்றைக்கி போட்ட வீடியோவை நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கு ஒரு டிக்கு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அவங்க தான் டெஸ்ட் போட்டாங்க அப்படின்னா அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு டிக்கு, ஓகேங்களா? இது வந்து கிட்டத்தட்ட 1 to 15 days இருக்குது. இந்த லாஸ்ட் 2 டேஸ் எதுக்கு அப்படின்னா, இன்றைக்கி ஏப்ரல் 29, ஏப்ரல் 30, இந்த 2 நாளாக நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை லாஸ்ட்டில் வந்து போட்டிருக்கேன், ஓகேங்களா? 29, 30, ஓகேங்களா? ஸோ நான் இதை முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் இதை வந்து டிக் பண்ணுவேன், ஓகேங்களா? 29, 30, 29ல் ஃபஸ்ட்டு இதை முடிப்பேன். முடிச்சிட்டேன்னா டிக் போடுவேன். தமிழ் யூனிட் 1ல் இலக்கணம் முடிச்சிட்டேன் அப்படின்னா ஃபுல்லாக கிடையாது, டெய்லி ஒரு 2 டாபிக் 3 டாபிக் அப்படி மட்டும் படித்தா போதும். ஓகேங்களா? ஸோ இந்த மந்த்து நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து 16 to 31. ஓகேங்களா? இதில் வந்து நான் என்ன அழகுன்னு போடலை. ஓகேங்களா? அடுத்து நான் என்ன அழகு படிப்பேன்னு சொல்லி இந்த இதை முடிச்சிட்டேன் அப்படின்னா, இந்த அழகை நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா, ஒரு வேளை இதுலேயே நான் முடிச்சிட்டேன், பாதியிலேயே முடிச்சிட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து இதில் கமா போட்டு அடுத்த யூனிட்டை வந்து இதில் கண்டினியூ பண்ணிக்கிடுவேன். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து இந்த பேஜ் முடிஞ்சிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து இதில் அழகு போட்டு இதில் அப்படி அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிடுவேன். நெக்ஸ்ட்லேயும் மேக்ஸில் வந்து சேம் இதான், 2 நோட்டு போட்டிருக்கேன். ஒரு நோட்டில் வந்து சி அண்ட் ரைட், நெக்ஸ்ட் வந்து டெஸ்ட் எழுதுறதுக்கு ஒரு நோட்டு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து அகாடமிக் புக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்துச்சு அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணிக்கிடுவேன். கிருஷோபா வீடியோஸ் இது ஒன்று ஒன்றா முடிக்க முடிக்க நீங்கள் வந்து டிக் போடும்போது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். இந்த மந்த் வந்து நம்ம கன்சிஸ்டன்சியாக படிச்சிருக்கோமா இல்லையான்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகேங்களா? இது வந்து இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் இதே மாதிரி எல்லாம் ஃபில் ஆகி இருக்கணும், டிக் போட்டு நீங்கள் ஃபில் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். சரி, ஓகேங்களா? மறக்காமல் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே, இதுக்கு லைவ் வந்து எனக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ என்ன ப்ராப்ளம்னு தெரியல. ஸோ கனெக்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால் நான் வீடியோவாக போடுறேன். ஓகே, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் வந்து தெரிவிச்சிருங்க. ஓகேங்களா? Thank you so much for your வாட்சிங். பாய்.